Hi. Hello. Hi friends. யாரோ லைவ்ல இருக்கிறீங்க, மெசேஜ் போடுங்க, லைக் பண்ணுங்க நம்ம சேனலை. லைக் பண்ணிட்டு பாருங்க. பேசுறது கேட்குதா? Hi. Welcome to my channel. Like பண்ணிட்டு பாருங்க. இப்போ லைவ் பார்க்கணும், லைக் பண்ணிட்டு பாருங்க. வணக்கம் சார், welcome. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Welcome to my channel. ரெண்டு பேர் வந்திருக்கு, லைக் பண்ணிட்டு பாருங்க. லைவ் பார்க்குறவங்க ரெண்டு பேர் நம்ம லைவ்ல வந்திருக்கீங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பேசுறது கேட்குதுங்களா? Hi. Welcome sir. Welcome to my channel. Hi. Hi.
இந்தா தூங்குறா. ஏன்டா
என்ன காணவே
கோணமே கேட்டியா?
அம்மா இங்க பாருங்க, எழுதி கொடுத்தா பாதி எழுதல, அதுக்குள்ளே கிழிச்சு ராக்கெட் சைஸ் உட்காந்து எழுது.
எங்க எழுது, ஹோம்ஒர்க் எழுது, உட்காரு, உட்காந்து எழுது.
எது வரை எழுதியிருக்க?
ம்.
இது வரையும் முடிச்சுட்டு இந்த next வரையும் முடிச்சுட்டு எழுதுங்க.
Hi, welcome to my channel.
இல்ல, இது வரைக்கும் முடிச்சிருக்கேன், இது வரைக்கும்.
Welcome welcome. பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்கள். லைவ்
என்ன ஒண்ணுமே தோணல.
thank you. உங்கள் ஊர்லலாம் மழை பெஞ்சிருக்கா? நீங்கள் எந்த ஊர் தெரியும்னு சொல்லுங்கள். Hi hi hi. பாட்டி எப்போ பெருமாள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அக்கா, அது என்ன இருக்கா?
பார்க்குறோம்.
எழுதி வச்சிருக்கா?
ஹாய், லைக் போட்டு பாருங்கப்பா.
இது என்னது? ஏ போட்டுருக்கேன்.
B
Welcome welcome my channel, welcome to my channel.
B
A
இது போட்டிருக்கேன். ஏ ஏ போட்டிருக்கேன்.
Hi hi, welcome welcome my channel, welcome.
S
S போட்டிருக்கேன்.
S எங்க போட்ட?
இல்ல, இந்த ஏ இப்படி இழுத்துருக்கு.
அதுதான் எஸ் போடுங்க.
Pattiyappa Perumal.
S யூ போடல.
இங்க
லைக் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க.
யூ போட்டுட்டேன்.
லைவ் பார்க்குறோம், லைக் பண்ணிட்டு பாருங்க.
எங்க யூ போட்டிருக்கேன்? ஏ போட்டிருக்கேன் இங்க.
Hi hello
A U A U S B.
hi.
முடிக்க போதுனா.
ஐயோ
நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சாப்பிட்டாச்சுங்களா? எல்லாரும் சாப்பிட்டாச்சுங்களா? என்ன சாப்பாடு?
சாயந்தரம் ஆயா வீட்டுக்கு போகணுமா?
சாயந்தரமா? இன்னைக்கு இல்லை, நாளைக்கு.
இல்ல, இன்னைக்கே போவோம். ம்.
நாளைக்கு மண் விட்டுருக்குல்ல.
இல்ல, இன்னைக்கு.
ஹாய், ரெண்டு பேர் லைனில் இருக்கீங்க, பேசுங்க, ஏதாவது டைப் பண்ணி அனுப்புங்க.
இப்ப போன
ஹாய். எழுதிட்டியா ஹோம்ஒர்க்கு? எழுதி முடிச்சாதான் ஆயா வீட்டுக்கு கூட்டி போவேன். எழுதுப்பா.
Hi, welcome welcome to my channel. யாரும் வந்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு போயிட்டீங்க. மழை பெஞ்சா என்ன உங்கள் ஊர் சைடுலாம்? இங்கிட்டு வா, லைவ் இங்கிட்டு உட்காரு.
அம்மா.
உன் மூஞ்சி தெரியும் லைவ்ல அங்கே. அப்புறம் இங்கே உட்காரு, இப்படி உட்காரு. Welcome பேசு, வா பேசு.
என்ன பேச?
என்ன பேசவா?
என்ன பேச?
இளங்கோவன் welcome welcome. வாங்க வாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு பாருங்க. இளங்கோவன் இளங்கோவன் ஹலோ வணக்கம் வாங்க.
பேசணும்.
சாப்பிட்டாச்சா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
நல்லா.
ஹாய் ஹாய். லைக் பண்ணிட்டு பாருங்கப்பா சேனலை.
நானும் கையை வச்சு பார்க்குறேன் எங்கிட்டு.
கையை வச்சா தெரியும்ப்பா.
ஹாய், நல்லா இருக்கியான்னு கேளுடா.
நல்லா இருக்கிறாங்க கேளு.
கையை விட்டு பார்க்குது.
தெரியும்.
நாலு கையை வச்சுட்டு
ம்.
ஹாய், நல்லா இருக்கியான்னு கேளுடா.
நான் பார்த்துறேன். என் தலை தெரியுமா? தெரியுதா? எப்படி?
மூஞ்சி தெரியும். எந்திரி பேசு.
ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறான்னு கேளு. எல்லாரும் நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
ஆறாது.
எல்லாரும் வந்திருக்கா கேளு. நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
ஆனந்திருக்கா.
நம்ம சேனலுக்கு வந்திருக்கா. அப்போதான் புதுசாக மெம்பர்ஸ் வந்திருக்காங்க. சிரிக்குது என்னப்பா? ம்.
கித்தி நீ பேசுக்கோ. கித்தி பேச முடியுமா?
இந்தா போயிட்டாங்க. நீங்கள் ஒருத்த கூட பேச மாட்டேங்கிற போயிட்டா. லைக் பண்ணிட்டு பாருங்க சேனல். லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க.
அம்மா கித்தி பேச சொல்லுமா?
Welcome to my channel வாங்க. மழை பெஞ்சிருக்கா? சரி பேசுவோம் அக்காவை.
ஹாய், நல்லா இருக்கீங்களா? இருக்கீங்களா? நீங்களாம் எந்த ஊர்னு கமெண்ட் பண்ணுங்க.
Elangovan Elangovan welcome to my channel வாங்க. சாப்பிட்டாச்சா எல்லாரும்? லஞ்ச் முடிச்சாச்சுங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? யாரோ லைனில் இருக்கீங்க, ஆனால் எதுவும் டைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. பேசுங்க. ஒரு ஆள் மட்டும் இருக்காங்க. அந்த அவங்களும் போயிட்டா. ஒரு ஆளை காமிக்குது, அவங்க போயிடுச்சு.
இப்ப வந்திருக்காங்க.
ஹாய் ஹாய். டவர் நல்லா கிடைக்குதா? பேசுறது கேட்குதா? சொல்லுங்க.
ஹாய், நல்லா இருக்கீங்களா?
ம். லஞ்ச் முடிச்சாச்சுங்களா? என்ன சாப்பாடு உங்கள்கிட்ட? என்ன சமையல் சொல்லுங்க. இன்னைக்கு டைப் பண்ணி அனுப்புங்கப்பா ஏதாச்சும் பேசுகிறாந்தா.
அம்மா,
ஹலோ, ஹாய் ஹாய், மூணு பேர்.
ஹலோ,
Welcome to my channel.
மத்தவங்கலாம் பேச மாட்டாங்களா?
அவங்க டைப் பண்ணால் தான் இங்கே தெரியும் நமக்கு. கீழே பார்க்கையில நம்ம பேசுகிறது அவங்களுக்கு கேட்கும்.
எப்படி பேச? நான் சவுண்ட்
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லல. Hello, hi.
Are you அப்படின்னு கேளு. நல்லா இருக்கீங்களான்னு சொல்லு, எல்லாரும் கேளு.
எல்லாரும் நல்லா
அத்தையா?
இந்த இன்னொருத்த அத்தையா அத்தையா பெரியம்மா அத்தை எல்லாம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கணும்.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஹாய், சாப்பிட்டீங்களா எல்லாரும்? அந்த ரெண்டு பேருமே போயிட்டா காணும். ரெண்டு பேரும் காமிச்சிச்சு.
இது என்னக்கா ஒண்ணு?
லைக் பண்ணியிருக்கா ஒருத்த மட்டும். Welcome to my channel, வாங்க.
அவங்க வந்தோடனே பேசலாம்.
சாப்பிட்டீங்களா?
வர்றாங்களான்னு பார்ப்போம். என்ன ரெண்டு? ஹாய், நல்லா இருக்கீங்களா?
வாங்க.
சாப்பிட்டீங்களா?
ஒருத்தர் மட்டும் லைனில் இருக்காங்க, ஆனால் எதுவுமே டைப் பண்ணி அனுப்ப மாட்டேங்கிறீங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் உங்கள் வீட்டில் சொல்லுங்கள்.
அவர் பேர் வந்து,
உங்க பேர் என்ன?
உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன?
ம், கார்த்தியப்ப பெருமாளா? என்னது?
இங்க வா, இங்க வா.
Padayappa Perumal, hi, welcome to my channel.
hi.
வாங்க, welcome welcome.
இது என்னக்கா பண்றது?
கையை நீட்டக்கூடாதுப்பா, சும்மா இருப்பா.
ஐயோ,
அக்கா, இது என்ன?
Welcome welcome. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஊர்லலாம் மழை எப்படி பெய்யுதா என்ன?
அப்போ
இங்கே நல்ல மழை.
உங்க பேர் என்ன?
உங்கள் நேம் இந்த தான் வருதுல கீழே டைப்பில். இளங்கோவன் இளங்கோவன் படையப்ப பெருமாள் சமூகம் இந்தா வருது பாரு.
அம்மா, பூ பூதங்கம்மா, ப்ளீஸ்மா. அம்மா, இப்போ போ போலாமா? ஜீரோ மார்க்கேம்மா.
அவங்க எத்தனை ஸ்டாண்டர்ட் வரையும் படிச்சிருக்கா?
ம், உங்கள் டைப் பண்ணி சாப்பிட்டீங்களா? யார் லைன் ஒரே ஒரு ஆள் இருக்கீங்க, எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, பேசுங்கப்பா. அந்த அவங்களும் போயிட்டா, அந்த ஒரு ஆள்
ஏன் இப்படி இது போயிட்டு போயிட்டு வராங்க?
எதுக்குமா?
போயிட்டா.
எவ்வளவு பேர் வச்சிருக்கீங்க?
ஹலோ,
ஹாய் சொல்லு.
Hi,
hi.
ம்,
how are you? How are you சொல்லு.
அதெல்லாம் தெரியாது.
How are you?
Welcome to my channel, வாங்க.
I fine.
என்ன ஊரு?
How are you சொல்லு.
என்ன போயிட்டே இருக்கீங்க? வாங்க. போயிட்டே இருந்தீங்கன்னா கம்ம எடுத்துட்டு வந்துடுவேன்.
சும்மா அப்படின்னு சொல்லக்கூடாது. ம்,
அந்த ஜீரோ இருக்குது.
அப்படிலாம் சொன்னா நம்ம சேனலை எப்படி லைக் பண்ணுவாங்க? ஓய்,
லைக் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் எனக்கு
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சொல்லு சொல்லு.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க சொல்லு.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
வெள்ளைக்காய் பண்ணுங்க.
Welcome to my channel.
Welcome.
Welcome to my channel.
Hi, welcome welcome, வாங்க my channel.
Hi, welcome, வாங்க வாங்க எங்கள் சேனலை பாருங்க.
Hi, welcome welcome.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Welcome
யாருமே வரல லைவ். இன்னும் கொஞ்ச நேரம் போட்டிருப்போம், அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு வந்துட்டு போவாங்க டெய்லி.
பெல் லைக்கை பட்டன் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அம்மா இது பண்ண மாட்டேன்.
இருப்பா.
அது பண்ண என்ன வருவாங்க?
Hi hi, welcome to my channel.
யாருமே வர மாட்டேங்கிறாங்களா?
Hi. இதானே முதல் முதல்ல லைவ் போட்டிருக்கோம், நேற்று தானே போட்டிருக்கோம்.
பரவாயில்ல, ஒரு ஆளாச்சும் லைக் போட்டிருக்காங்க. வர்றாங்களா?
லைக் பண்ணிட்டு பாருங்கப்பா. Hi, welcome welcome to my channel.
3 பேர் போட்டிருக்காங்க, ஒரு ஆள் தான் இதில் லைக் போட்டிருக்காங்க. அவர் தான் நல்லவர்.
Hello, hi, hello. மூணு பேர் இந்த ஒருத்தர் பார்க்குறாங்க, மறுபடியும் வந்துட்டாங்க. என்ன சாப்பிட்டீங்க?
ஹாய்
என்ன சாப்பாடு? வாங்க, ஒரு ஆள் நம்ம அந்த பேசலாம் வாங்க.
ஹாய் ஹலோ,
எங்கள் வீட்டில் கறி குழம்பு, உங்கள் வீட்டில் என்ன குழம்பு இன்னைக்கு? டுடே ஸ்பெஷல் என்ன? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
Hi,
Hi, how are you?
welcome to my channel.
I am fine.
அம்மா பேஸ்.
சாப்பிட்டீங்களா? என்ன என்ன சாப்பாடு? இந்த போயிட்டாங்க ஒரு ஆள், வந்துட்டு வந்துட்டு போகிற ஆள் என்னடாப்பா.
இன்னும் நம்மளை கிண்டல் பண்ணுறாங்க அவங்க.
லைனில் நல்லா பேசுறது கிளியராக கேட்குதா? ஹாய் சொல்லுங்கப்பா. லைனில் இருக்காங்க ஒரு ஆள். ஹாய், ஒரு ஹாய் ஒன்று போன்னு சொல்லுங்கள்.
கமெண்ட். இங்கே இதில் 3 பேரில் உங்கள் பேர் என்னன்னு கேளு.
என்ன எல்லாரும் போயிட்டே இருக்கீங்க, நான் அவர்கிட்ட பேசுறது.
பேசு.
சொல்லு, உங்கள் பேர் என்னன்னு கேளு.
மூணு பேர் இருக்கீங்க, அதில் நான் எது பேரை தேர்ந்தெடுக்கிறது? எல்லாம் போயிருங்க.
பேர் கேளு. நேம், உங்கள் name, what is your name?
இந்த
உங்கள் நேம் என்ன?
இருடா இருடா, அவங்க
இங்கே வரையே மாட்டேங்கிறீங்க, போயிட்டே இருக்கீங்க.
இரு இரு, அவங்க வந்தோன்னே கேட்போம்.
சாப்பிடவே சாப்பிட்டு போங்க.
சாப்பிடுவாங்க. இங்கேருந்து சாத்தவட்டிக்கு வாங்க சாப்பிட.
இங்கே இருந்து சாத்தவர்த்திக்கு வாங்க. இங்கே எல்லாம் சாப்பாட்டா இருக்குது, களி குழம்பு எல்லாமே இருக்குது. வந்து சாப்பிட்டு போங்க.
ஆமாம், கறி குழம்பு, சிக்கன் 65, மிச்சம் பிரியாணி,
பிரியாணி பிரியாணி சிக்கனு எல்லாம் இருக்குது, வாங்க.
நண்டு குழம்பு.
நீங்கள் எல்லாம் போயிட்டே இருக்கீங்க, நாங்கள் ஆட்ட பேசுகிறது. நீங்கள் போயிட்டு இருந்தால் நாங்கள் பேசாம இருக்கிறது. அது நீங்களே பேசாமல் இருந்தால் அந்த போட்டுட்டோயா.
சொல்லுங்க.
உங்கள் நேம் என்ன?
உங்கள் நேம் என்ன?
நீங்க எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க? நாங்களாம் இங்க படிக்கிறோம்.
இங்க எப்படி சொல்ல, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நாங்கள்
ஊராட்சி ஒன்று துவக்கப்பள்ளி நான் இங்க படிக்கிறேன்.
நீங்க எங்க படிக்கிறீங்கன்னு கேளு.
நீங்க எங்க படிக்கிறீங்க?
இல்லை வேலை செய்றீங்க?
எங்க வேலை செய்றீங்க? அல்ல நல்லா படிச்சு நல்லா இருந்தாலே நம்மளுக்கு சாப்பாட்டு கொத்தனா வேலைக்குன்னா போகலாம்.
படிச்சா ஏண்டா தம்பி
படிச்சா கொத்தனார், படிச்சா டாக்டர், கலெக்டர், ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த வேலைக்கெல்லாம் போகலாம். படிக்கலனாலே கொத்தனார் வேலைக்கு போகலாம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
சொல்லுங்களா? அப்புறம் ஏன் சொன்ன?
Welcome welcome my channel welcome. வாங்க வாங்க, லைவ்ல பேசலாம் வாங்க.
அப்படி சொல்லு, அப்படிலாம் சொல்லக்கூடாது சரியா?
என்ன சாப்பாடு உங்களுக்கு, என்ன சமையல்? வாங்க வாங்க, welcome to my channel வாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Hi, how are you?
Hi friends,
Hi hi ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
Hi friends, இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எங்கள் ஊரில் ஒரே மழை, நாங்கள் வந்து வீட்டில் இருக்கிறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
எங்கள் ஊரில் ஒரே மழை, பேசாம வீட்டில் தான் இருக்கோம்.
hi hi, welcome to my channel.
Hi hi
வாங்க வாங்க, welcome to my channel. Channel சாப்பிட்டீங்களா? வாங்க, welcome to my channel. Support பண்ணுங்கள், சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டாச்சா? இங்கே அந்த ரெண்டு பேரும் ஓடிட்டா தேசிய கொண்டு போயிட்டாங்களா?
ரெண்டு பேரும் வராங்க, அவ்வளோ.
hi hi. நீங்கள் போயிட்டே இருக்கீங்க.
ஹாய் ஹலோ,
சூனா படித்து டாக்டர் ஆகலாம், கலெக்டர் ஆகலாம், என்ன வேலைக்கும் போகலாம். நீங்கள் போயிட்டே இருக்கீங்க. நாங்களாம் நான் ஆட்டோ பஸ்ஸுன்னு எனக்கும் தெரியல. நீங்களும் ஜீவனம் நீங்களும் போயிட்டே இருக்கீங்க. நான் ஆட்டோ பேசுறது.
யார்கிட்ட பேசுறது? என்கிட்ட பேசுறதா?
லைக் பண்ணுங்க,
சப்போர்ட் பண்ணுங்க சொல்லு.
சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு பேரு.
ஏய் சும்மா இருப்பா,
சொல்லு சொல்லு லைக்.
சொல்லக்கூடாது, எல்லாரும் பார்ப்பாங்க. சாப்பிட்டாச்சா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன சாப்பாடு?
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிடாது சாப்பிடாது.
என்ன சாப்பிடாது?
என்ன சாப்பாடுடா?
என்ன சாப்பாடு?
எங்க வீட்டுல டுடே கறி குழம்பு. உங்க வீட்டுல?
எங்க வீட்டிலே துடை கறி குழம்பு.
உங்க வீட்டுல?
உங்க வீட்டில் என்ன குழம்பு?
எங்க வீட்டுல நண்டு குழம்பு.
எங்க வீட்டில் நண்டு குழம்பு.
கேளு கேளு.
டுடே
டுடே எங்கள் வீட்டில் கறி குழம்பு.
டுடே எங்கள் வீட்டில் கறி குழம்பு.
உங்கள் வீட்டில்?
உங்கள் வீட்டில் என்ன குழம்பு?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்ணுறீங்களா?
தூங்குறீங்களா?
Like Hi hi like பண்ணுங்க.
hi.
நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.
நம்ம சேனலை
சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
ம்.
பேசு. லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை
லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
உங்க
லைனில் அழகு ஹாய் போடுங்கப்பா. லைனில் ஒரு ஆள் இருக்கீங்க, ஒரு ஹாய் போடுங்க, யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். லைனில் இருக்க ஒரு ஹாய் போடுங்கப்பா. Welcome to my channel. Welcome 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 to my channel.
எப்படி தூங்குறீங்களாலாம் கேட்கக்கூடாது, சரியா? நீங்கள் என்ன வேலை அப்படின்னு, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அதெல்லாம் கேட்கக்கூடாது.
Hi friends, சாப்பிட்டாச்சா?
ஓகே, எப்படி கேளுங்க.
லைனில் ஒரு ஆள், என்ன ஒரு ஆள் இருக்கு, வந்துட்டு ஒரு ஆள் யார்?
ஹாய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கணும். okay,
Welcome to my channel. Welcome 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 to my channel.
like பண்ணுங்க, நம்ம சேனலை Support பண்ணுங்க.
என்ன சொல்லுவோம்?
ஒரு ஆள் வராங்க, அவங்க போகிறாங்க, வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க.
இது வைமா.
Hi friends, welcome to my channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.
நான் இதை வைமா.
இருடா, அது வரப்பா அதுப்பா. இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான், அதோட முடித்தேன்.
வாழ்க்கையில
கால் மணி நேரம் போதும். Hi, welcome welcome. Hi, லைனில் இருக்க யாரும் ஹாய் போடுங்க, ஒரு ஹாய் போடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சாப்பிட்டாச்சுங்களா? லைனில் இருக்க யார் ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய் சொல்லுங்க, Like பண்ணுங்க, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.
Welcome welcome. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள்.
சொல்லுங்க, நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
ஹாய்.
சொல்லுங்க, நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.
லைனில் ஒரு ஆள் இருக்குங்க, ஹாய் போடுங்கப்பா. யாருப்பா அது? Welcome.
படு படு
சாப்பிட்டாச்சா? என்ன சமையல் உங்கள் வீட்டில்? என்ன சமையல்?
ஆராரோ. வா, நம்ம விளையாடுறோம் ஹாஸ்பிட்டல். படு, வேகமா படு, படு. அவங்க வந்தோடனே உன்னை கூப்பிடுறேன்.
ஹாய்.
படு படு படு. இங்க படு, படு, படு.
ஏய், கால் தள்ளி தூங்க, காலை தள்ளி வைப்பா.
காலை தள்ளுடா.
உங்களுக்கு மிதிக்கிற மாதிரி.
இப்படி படு.
ஹாய்
ஏன் பக்கத்து காலை நீட்டுற? எங்க படு படு, இப்படி படு.
ஹாய் ஹாய். லைக் பண்ணிட்டு பாருங்க.
கீழே படு, கீழே படுங்கப்பா.
Hi friends,
படு, கீழே போங்க. அப்புறம் என் மடியில. உங்களுக்கு என்ன பிரச்சனை? நம்ம தலையில தலகாணி பிரச்சனை.
welcome to channel, my channel. Hi சொல்லுங்கள். லைனில் ஒரு ஆள் இருக்காங்க, ஹாய் சொல்லுங்கப்பா.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சாப்பிட்டாச்சுங்களா என்ன?
வயிற்று வலிக்குது.
டைப் பண்ணுங்க.
எனக்கு குடுற
ஹாய்.
குடு எடுத்து எவ்வளோ குடு இருக்கு.
எடுத்து தீர்ந்ததுல தைக்க நொக்கச்சு நொக்கச்சு நல்லா இருந்துச்சு.
Hi hi, welcome to my channel.
என்ன ஒன்று படிக்கிறான்
நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லாமே ஆடுது. ரெண்டு இப்போ காணாம போங்க ஓகேவா?
ஹாய் ஹாய், welcome. யார் யார் யூடியூப் சேனல் வச்சுருக்கோம் எல்லாரும் ஒரு ஹாய் போடுங்க.
நல்லா இருக்காங்க.
யார் யார் புதுசாக ஓப்பன் பண்ணுறவங்களுக்குலாம் Hi friends.
காத்தா நல்லா இருக்கு.
பண்ணி படுக்க.
Hi hi hi.
சரி சரி.
நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இது பையன் இல்லை.
உங்கள் சேனலுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். Welcome to my channel. Hi. லைனில் ஒரு ஆள் இருக்கீங்க, அவங்க பேசவே மாட்டேங்கிறீங்க. ஹாய் சொல்லுங்கள். சொன்னோன்னே ஓடிடுறாங்க, யாருன்னு தான் தெரியல. Hi hi, welcome to my channel. Hi hi hi.
இப்படி வச்சுட்டு.